ஹாய், நேற்று செவ்வாய்க்கிழமை வழக்கம் போல் ஐயனுக்கு vetriladeebam போடுற நாள் தான். எப்பவும் போல் பூஜைக்கான வேலைகளை பார்த்துட்டு இருக்கும்போது வீட்டுக்குள்ளே புதுசாக ஒரு கெஸ்ட் வந்துட்டாங்க. அவங்க என்ன காரணத்துக்காக உள்ளே வந்தாங்கன்னு தெரியல. சரி, அவங்களையே நம்ம தொந்தரவு பண்ணணும்னு அவங்கள அப்படியே விட்டுட்டு என் வேலையை பார்த்துட்டு இருந்தேன். கொஞ்ச நேரத்தில் அவங்களே வெளியில் போயிட்டாங்க. sevvaihorai ஒன்று டு ரெண்டு vetriladeebam போடலான்னு எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கு முதல்ல குலதெய்வம் சொம்பை சுத்தம் பண்ணிவிட்டு அதுலேயும் தண்ணி நிரப்பி பூ போட்டு வச்சாச்சு. நாம் எந்த பூஜை பண்ணுறதா இருந்தாலும் முதல்ல நிலவாசலை சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமம் போட்டு இட்டுட்டு கோலமும் போட்டுக்கணும். நிலவாசப்படியில் தாயாரோட பாதம் வரைகிறது இன்னமும் நல்லது. எனக்கு இடம் பத்தாததுனால நான் தாயாரோட பாதம் வரைய முடியல. அது மட்டும் இல்லை, நான் கோலம் போட்டுட்டு வந்ததுமே பாப்பா அதை கையை வச்சு கலைச்சிருவாங்க. அதனால் நான் பண்ணலை. எப்பவும் போல் ஐயனோட மறு உருவமான வேலுக்கு நான் இன்னைக்கு ஒரு அஞ்சு வகையான அபிஷேகம் பண்ணிக்கிட்டேன். பால், பன்னீர், சந்தனம், விபூதி, எலுமிச்சை பழம் வச்சு ஒரு அஞ்சு வகையான அபிஷேகமும் பண்ணிட்டேன். இப்படி தான் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் கிடையாது. நம்மளோட வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்ருக்கவங்களுக்கு தெரியும், எல்லா வீடியோவிலையும் நான் சொல்கிறது தான். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு அபிஷேகம் பண்ணிக்கலாம். இதுதான் பண்ணணும் அதுதான் பண்ணணும்னு கட்டாயம் கிடையாது. அபிஷேகமெல்லாம் முடிச்சுட்டு ஐயனை அமர செய்கிற இடத்துல கொஞ்சமாக மஞ்சள் தடவி அந்த இடத்துல நான் ஒரு சர்க்கோண கோலம் போட்டுக்கிறேன். கோலத்துக்கு மேலே மனை வச்சு அதுக்கு மேலே ஒரு துணியை போட்டு ஐயனையும் உட்கார வச்சாச்சு. இந்த மாதிரி க்ரீன் கலர் துணியில் தான் ஐயனை உட்கார வைக்கணுமான்னு கேட்டிங்கன்னா அதுவும் கட்டாயம் கிடையாது. இது என்னோட சாரியில் வந்த ப்ளவுஸ் பீஸு தான். இதை நான் ஐயனுக்குன்னு சொல்லி எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தாத எந்த துணியாக இருந்தாலும் அதை சுவாமிக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ விளக்கு வைக்க போகிற இடத்துலையும் நான் சர்க்கோண கோலம் போட்டுட்டு அதில் ஓம் சரவண பவான்னு எழுதிக்கிறேன். கோலத்துக்கு மேலே ஒரு தாம்பூல தட்டு வச்சுட்டு வெத்தலையில் இருக்க காம்பெல்லாம் நீக்கிட்டு வெத்தலையோட நுனி பகுதியில் மஞ்சள் குங்குமம் பொட்டு இட்டுக்கிறேன். வெத்தலையோட காம்பில் மூதேவி வாசம் செய்கிறதுனால அந்த காம்பை நம்ம நீக்கிடுறோம். வெத்தலையோட நுனி பகுதியில் லக்ஷ்மி தாயார் வாசம் செய்கிறதுனால அங்கே நம்ம மஞ்சள் குங்குமம் பொட்டு இட்டுக்கிறோம். நீக்கி வச்ச காம்பு எல்லாத்தையும் நம்ம விளக்கில் சேர்த்துக்கலாம்.
இந்த வாரத்தோடு சேர்த்து நாலாவது வார பூஜையை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. என்ன வேண்டுதல் வச்சு இதை பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா எந்த வேண்டுதலும் கிடையாது. ஏன்னா எனக்கு இது வேணும் அது வேணும்னு நான் ஐயன்கிட்ட கேட்க மாட்டேன். எனக்கு என்ன வேணும் என்ன கொடுக்கணுங்கிறது அவருக்கே தெரியும்.
நான் எப்போ எந்த பூஜை பண்ணாலும் இந்த ஒன்றை மட்டும் வேண்டிப்பேன். இன்றைக்கி பண்ண மாதிரி என்றைக்கும் மன நிறைவோடு உங்களுக்கு பூஜை பண்ணுறதுக்கான சக்தி எனக்கு கொடுங்க கடவுளேன்னு வேண்டிப்பேன். விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் பண்ணியாச்சு. இன்றைக்கி ஐயனுக்கு பிரசாதமாக ஆரஞ்சு, வெத்தலை பாக்கு பழம், ஒரு டம்ளர் பால், பனங்கல்கண்டு, ஏலக்காய் தட்டி போட்டு வச்சுருக்கேன். என்னோட வாராகி அம்மனுக்கு இன்றைக்கி பிரசாதம் திராட்சையும் பெரிய நெல்லிக்காவும் வச்சு அவங்களுக்கும் பிரசாதம் நெய்வேத்தியம் பண்ணியாச்சு. இன்றைக்கி பூஜை ரொம்பவே சூப்பராக போச்சு. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.